அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு நார்த்தங்காய் வச்சு ஒரு இனிப்பு பச்சடி தான் செய்ய போகிறோம். இந்த நார்த்தங்காய் வந்து தென்காசியில் விளைஞ்ச நார்த்தங்காய். அங்கேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க இங்கே சென்னைக்கு. அவங்க வரும்போது இதை கொண்டு வந்தாங்க. நார்த்தங்காய், நெல்லிக்காய், மாங்காய், வெண்டைக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எல்லாமே கொண்டு வந்தாங்க. அதுலேருந்து எனக்கு கொடுத்த பழத்தில் நான் இன்றைக்கி இந்த இனிப்பு பச்சடி செய்ய போகிறேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதை, மேலே இருக்கிற அந்த பட்டை எல்லாத்தையும் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு காய் தான் எடுத்து பண்ணலான்னு நினச்சேன். சரி பத்தாதுன்னு சொல்லி இன்னும் ஒரு காயிலையும் ஒரு பாதி எடுத்து அதுவும் சேர்த்து 1.5 காய் இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கி முதல்ல ஊற வச்சுட்டேன். அவங்க ஊற வைக்க சொன்னாங்க தண்ணியில் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, கசப்பு இருக்காதுன்னாங்க. அதே மாதிரி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா எடுத்து தான் இதை நான் கட் பண்ணேன். பாருங்கள், இன்னொரு பாதி பழமும் கட் பண்ணிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தாச்சு. ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா நார்த்தங்காய், அந்த நார்த்தங்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை ஒரு 2 வதக்கு வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த இனிப்பு பச்சடி. ரொம்ப உடம்புக்கும் இந்த நார்த்தங்காய் ரொம்ப நல்லது தான். நிறையா சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ இதில் காரப்பொடி, வெறும் மிளகாப்பொடி 2.5 ஸ்பூன் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, உப்பு பாதியே போதும். இப்போ வந்து சின்ன ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருந்தா அந்த புளியும் இதோட கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதுக்காக எல்லாத்தையுமே சேர்த்துருவோம், ஒன்று ஒன்றா சேர்க்க வேண்டாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி, இந்த காய் வேகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி. இது கொஞ்சம் ஜூஸியாக வேணும்னு தான் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஜூஸி வேண்டாம், கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த புளி தண்ணியோடையே போகிறோம், நிறுத்திக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாம்.
நான் 7 விசில் வச்சேன். இதுக்கு நல்லா வேகட்டும். நாங்கள் 4 விசில்லையே வெந்துருவோம். நான் 7 விசில் வச்சுருக்கேன், எதுக்கோ வேகட்டும், புளியெல்லாம் போட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது அதை எடுத்து பார்த்தேன். கத்தியில் கூட கட் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாவே வெந்திருந்தது. பாருங்க, அருமையாக வெந்திருக்கு. நல்லா கம கமன்னு வாசனைங்க. இந்த நார்த்தங்காயில் வந்து வாசனை தான் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது எப்படிப்பட்ட ஊறுகாய் இருந்தாலும் சரி, வெறும் உப்பு ஊறுகாய் இருந்தாலும் சரி, மிளகாத்தூள் போட்ட ஊறுகாய் இருந்தாலும் சரி, அது வந்து பச்சடியாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் அந்த வாசனை செம்மையாக இருக்கும். இந்த நார்த்தங்காவோட வாசனை, இந்த வாசனைக்கே ஒன்றுமே வேண்டாம், அந்த வாசனை வச்சே சாப்பிட்றலாம் சூப்பர், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஜூஸியாக தான் இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் திறந்தேன். இப்போ வந்து 1.5 கப் வெல்லம் சேர்க்க போகிறேன். முதல்ல 1 கப்பு சேர்த்துட்டேன். 1.5 காய் போட்டிருக்கேன், அதனால் 1.5 கப் வெல்லம் சேர்த்தேன். அது சரியாக தான் இருந்துச்சு. அது ரொம்பவும் இனிப்பாக இல்லாமல் ரொம்பவும் கசப்பாக இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு பழத்துக்கு ஒரு கப்பு வெல்லம் சரியாக வந்தது. இப்போ இந்த கட்டிகளெல்லாம் இல்லாமல் இதை நம்ம நல்லா கரைய விட்டுறணும். கரைய விடும்போது தான் நம்ம இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். வெல்லம் கரையிற வரைக்கும் கிண்டினா போதும். அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வந்தால் தான் அந்த நல்லாயிருக்கும். இன்னும் எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அன்னைக்கு பண்ணி இது ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் இது வரைக்கும் அது வெளியில தான் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ரொம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கோங்க. இப்போ அனல் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, ஒரு இனிப்பு பச்சடி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு நல்லா இந்த காய் கொடுக்கறனாலும் பரவாயில்ல, இந்த காய் சாப்பிட மாட்டாங்க தான். அந்த தொக்கு இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. ஜாம் மாதிரி எல்லாத்துலேயும் தொட்டு சாப்பிட்டோம். இட்லியில், தோசையில், ப்ரெட்டில், சப்பாத்தியில் எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிட்டோம். உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த பித்தம் வந்து நல்லா கலங்கி போயிடும், போயே போயிடும். எப்படியாவது வழியோட அந்த பித்தம் கரைஞ்சிரும். இதில் நார்த்தங்காவோட ஸ்பெஷல் அதுதான், பித்தம் கரையிறது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடுத்த வீடியோ மாம்பழத்தில் ஒரு ஜாம்.
வருது, அதையும் பாருங்கள். அதுவும் இதே மாதிரி ஜாம் தான். அவங்க அந்த தென்காசியோட மாம்பழம் தான் அதுவும். அதில் தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, உடம்பு ரொம்ப நல்லது. ப்ரெட்டில் வச்சு கொடுங்க, சப்பாத்தியில் வச்சு கொடுங்க, இட்லியில் வச்சு கொடுங்க, தோசையில் வச்சு கொடுங்க. எல்லாத்தையும் வச்சு கொடுத்து எப்படியாவது அவங்க உடம்புல சேர்த்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.